ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமையாட்டு உங்கள் முன்னாடி பேசணும் அப்படின்னு ஒரு குடியை பற்றி பேசணும்னு நினைச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி யாரும் இதை தள்ளி விடாதுங்க, எல்லோரும் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமாண்டில் போடுங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் கமெண்டில் நல்லா இருக்குது, இது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு உள்ளதை கமாண்டில் போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னன்னு சொன்னால், மனிதர்களுக்கு குடி வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான போதை, எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள், மன கஷ்டங்கள். இதனால தான் அந்த குடிக்கே ஆளற ஆளாகிறாங்க. சிலவங்க ஜாலிக்காக குடிக்கிறாங்க, சிலவங்க மன கஷ்டத்தினால குடிக்கிறாங்க, சில இதுலேருந்து உடல் வலி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறாங்க. இது என்ன செய்யுதுன்னு சொன்னால், முதல்ல கொஞ்சமாக தான் குடிக்கிறாங்க, உடம்பு வலி மாறணும் அப்படின்னு. சிலவங்க நான் ரொம்ப அழகாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டியும் போடுறாங்க. இது மறுநாள் கொஞ்சம் கூடுது, அடுத்த கொஞ்சம் நாள், அடுத்த கம்பெனிகள் சேர்றாங்க. இப்படிப்பட்ட இதில் தான் அந்த குடி வந்து வளரும் நோயாக மாறுது, வளர்ந்துக்கிட்டே போகுது. அதான் வளரும் நோய் குடி. அது எல்லாருக்கும் அந்த இது இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் பேர் குடி நோயாளியாக மாறும். இருபது சதவீதம் தான் நோயாளியே இல்லை. அவன் வந்து ஒரு குவாட்ரு வாங்குவாங்க, கொஞ்சம் போல் அடிப்பாங்க, ஜாலியாக குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, காலையில் போகிறான், அது யூரின்லேயோ பேதியிலையோ அந்த இதெல்லாம் போயிடும். நல்லா வேலைக்கு போகிறாங்க, கை உதறாது, தலை வலிக்காது, ரொம்ப டீசெண்டாக போயிடுவாங்க. ஆனால் தொண்ணூ எண்பது சதவீத பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன செய்யணும்னா, காலையில் அளவு கூடி கூடி ஒவ்வொரு நாளாக அளவு கூடும் அவங்களுக்கு. அந்த போதை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஒரு இதை கொடுக்குது, இன்னும் ஒரு உலகத்துக்கு போகக்கூடிய ஒரு இதை அந்த போதை கொடுக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா அளவை கூட்டுறாங்க. ஓ நல்லா இருக்க இது, இன்னும் கொஞ்சம் கூட கூட்டினா இன்னும் நல்லா இருக்கேன்னு. அடுத்து அதுவும் பத்தாதுன்னு இடுப்புலேயும் ஒன்றை செருவிட்டு கொண்டு போகிறது வீட்டில். அங்கே போய் அடி லேசாக தெரியாமல் அ அடிக்கிறது, அடிச்சுட்டு அடுத்த சாப்பாடு இறங்காது, சாப்பிடுறது கிடையாது, வச்ச இடத்துலையே சாப்பாடு இருக்கும். சரி இங்கே இருந்து லைட்டாக போட்டுட்டு போகும்போது நாலு புரோட்டா இறைச்சி எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. சரி அங்கே போய் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு. லாஸ்ட்டு குடிச்சிட்டு சாப்பாட்டுக்கு மேலே தலை கிடக்கும், சாப்பாடு இறங்காது, அதுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட சுச்சுவேஷனில் ஏகப்பட்ட பேரை நான் பார்க்குறேன் இந்த குடினால் அவதியில். நானும் அதில் அவதிப்பட்டவன் தான். அவதிப்பட்டு மாடி வீட்டில் இருந்த நான் இன்னைக்கு இன்னைக்கு வீடை பற்றியலா சீட்டு வீட்டில் இருக்கேன்.
அந்த அளவுக்கு வந்துட்டேன். என்ன பதினாறு ரூமு எங்கள் வீட்டில். எந்த ரோட்டிலோட போனால் எந்த ரோட்டிலோட வரணும்னு தெரியாது. கோடிக்கணக்கில் சொத்து, எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எங்கே கால் எடுத்து வச்சாலும் அது எங்களுடைய சொத்தாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட பரம்பரையில் வாழ்ந்த வீடு. இன்னொரு வீடு கண்டீங்கன்னா வெறும் பலவையினால் அடித்த வீடு, அது கல்லுக்கட்டே கிடையாது. இந்த மாதிரிப்பட்ட வாழ் குடும்பத்தில் வாழ்ந்தால் நானும் ஒரு நோயாளியாக மாதிரி நானும் இதே போல் ஜாலிக்காக எழு போல் தொடங்கி லாஸ்ட்டு சந்தோஷமாக மொத மொத நான் அடித்த குவாட்ரு வந்து ஆலயமணி இருபத்தாறு ரூபா அன்னைக்கு ஆலயமணி. நானும் ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நண்பர், எங்கள் வீட்டில் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே பின்னாடி சூடு அடிச்சிட்டு பின்னாடி சூடு அடிச்சிட்டு ராத்திரி விடிய விடிய வேலை நடந்துகிட்டு இருக்குமா. அவங்க வீட்டில் உள்ள ஒரு பையன்தான் வேலை பார்க்க பையன்தான் ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு எங்கள் அவங்க பாட்டியார் வீட்டு வருவோம், எங்கள் வீட்டில் தான் அப்படி இருந்தது. அப்போ பக்கத்தில் பறைக்கோட்டில் ஒரு கோயில் திருவிழா, அந்த திருவிழாக்கு போனோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன செய்தான்னா, நாங்கள் ரெண்டும் திட்டம் வச்சாரு, என்ன லைட்டாக போடுவோம், இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு ஆசை. அப்போ எப்படி எல்லாமே ரூபாயெல்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டு ஒளிச்சு போய் அழகிய மண்டபத்தில் முகேஷ் ஒயின்ஸ் அப்போ அப்போ தெரியாமல் நாங்கள் போய் ஒரு ஆலய மணி ஒரு குவாட்ரு வாங்குவோம் இருபது ரூபாய். அவன் கேட்கான், யாரு இது யாருக்கு அப்படின்னு. அவன் வேற ஒரு ஆள் வாங்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒளிச்சு கொண்டு போய் நாங்கள் ரெண்டு பேரும் முழிச்சு கொடுக்கோம், எப்படிடா அடிக்கிறது எதாகுமான்னு. பக்கத்தில் ஒரு ஸ்டோர் உண்டு, தாசுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருந்து அவங்க கடையில் கொடுத்து தான் தாசனா தாசனா இதை ரெண்டு கப்பில் எங்களுக்கு பையை விட்டு தரேன் போய் அப்படின்னு கடைக்கு உள்ளே போய் இருந்துக்கிட்டு அவர் பையை விட்டு தந்தார். ஏய் பார்த்து கீழே விழுந்துடாதுங்க அப்படின்னு குடித்தாச்சு. நாங்கள் வாயெல்லாம் தொடச்சிட்டு பழம் எல்லாம் தின்னுக்கிட்டு ஏதோ ஒரு இது ஒரு இதாக இருந்து ஒரு சந்தோஷமாக ஒரு நல்ல. உடனே நான் அவனை பார்த்துட்டு ஆடாத ஆடாத யாரை பார்க்காவ கண்ணை சிமிட்டாத அப்படி. அவன் என்ன சொல்லுவான், நான் நேராக பிஸ்மி ஹோட்டலுக்கு போனோம். உடனே சா புரோட்டா இறைச்சி எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இதான நேராக கோயிலுக்கு போய் அப்படின்னு நின்னோம். அதான் மொதல் குடி எங்களுக்கு. அது என்னது, அது சந்தோஷத்தையும் அந்த ஒரு மகிழ்ச்சியும். லாஸ்ட்டு நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டு பின்னாடி சூடடிச்சிட்டு இருந்த அந்த வைக்கல் எல்லாம் எல்லாம் போட்டிருங்க, அதில் போய் படுத்து தூங்கினோம். யாருக்குமே தெரியாது இது. இதுதான் வளரும் நோய். இதுலேருந்து அடுத்தது ஒரு நாள் திட்டம் போட்டாங்க, இது நல்லா இருக்குல்ல, எவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்து எவ்வளோ ஒரு இதாக இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட ரெண்டு கம்பெனியை கூட சேர்த்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து அரை இப்படி வள குடி வளர்ந்துக்கிட்டே போச்சு. ஒவ்வொரு வளர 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 அது நோயாக மாறி இன்னைக்கு வீடு இல்லை, சொத்து இல்லை, பணம் இல்லை. அன்னைக்கு கழுத்தில் ஒரு அஞ்சு பவுன் செயின், ப்ரைஸ்லெட்டு, மோதிரம் எல்லாம் கிடந்து, நண்பரும் இல்லை, எல்லாத்தையும் இழந்து லாஸ்ட்டு மரணத்தில் போய் விழுந்து அதுலேருந்து எழும்பி பட்ட மரம் துளிர் விட்டது. அந்த இதில் தான் என் கதை, பட்ட மரம் துளிர் விட்டது அப்படின்னு சொல்லி வந்து இன்றைக்கி குடிக்காமல் நாலு வருஷமாக குடிக்காமல் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைகளை இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்க இந்த குறைந்த சம்பளத்தில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ஏன்னா இதை நான் எதுக்கு சொன்னேன்னா, இதே போல் குடி நோயால் கஷ்டப்பட்டு இருக்கவங்க தயவு செய்து இரண்டு வெளி வார பாருங்கள். ஏன்னா அது எங்கேயும் கொண்டு விடும். நான் பெரிய கோடீஸ்வரன், நான் அளவோட பெரிய பந்தா, நானும் காரில் எல்லாம் கறங்க அப்படின்னு நினைக்காதுங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் நானும் இருந்தவன் தான், இருந்து தான் இந்த நிலைமை வந்திருக்கேன். அதனால தான் அந்த இதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும்னு சொல்லிகிட்டு இருக்குது. தயவு செய்து குடியை நிப்பாட்டுக்குள்ள விட குடும்பம் எங்கேயோ போயிடும். நம்ம பிள்ளைங்களும் அதை ஃபாலோ பண்ண தொடங்கிடுவாங்க. நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு முதல்ல தெரியாது, அது ஒரு ஸ்டேஜில் வர சமயம் நம்மளை தெரியாமலே அதுவும் அந்த இதில் போயிடும். லாஸ்ட்டு அந்த கஷ்டமே நம்மளை விடாது, கொன்னுட்டே இருக்கும். குடும்பம் நம்மளை விட்டு பிரிஞ்சிடும், குடும்பம் சின்னம் பின்னம் ஆயிரும். ஏன்னா நிறைய ஏமாற்று வேலைகளும் அந்த குடிநோயாளிகள். அது தயவு செய்து இது ரெண்டு வெளி வாரதுக்குள்ள வழியை பாருங்கள். அதுக்கு ட்ரீட்மெண்ட் உண்டு. நீங்கள் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் நிப்பாட்டு ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா அந்த ஆல்கஹால் மூளையிலே இருக்கும். நாளாக அடிக்காண்டான், நாளையில நிப்பாட்டலாம் நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளை விடாது. அது மறுநாள் மொதல் ஆளாக நம்ம போய் இருக்க வைக்கும். அதை தயவு செய்து இதில் ரெண்டு வெளி வாரதுக்கு ஏதாவது மருத்துவ இதை பாருங்கள், பார்த்து அது ரெண்டு வெளியே வர பாருங்க. சந்தோஷமாக இருங்க, குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சந்தோஷமான வாழ்க்கை வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.